Hi students, welcome to Chennai I A S Academy. அடுத்து நம்ம யூபிஎஸ்சி எய்ம் ஐஏஎஸ் அப்படிங்கிற தலைப்பில் அடுத்தடுத்து நம்ம வந்து யூபிஎஸ்சியோட இன்ட்ரடக்ஷனாக யூபிஎஸ்சி என்னென்ன படிக்க ஆரம்பிக்கணும், ஓகே, அதுக்குரிய டிப்ஸ் ஆகவும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவும் நம்ம பெரிய வீடியோவும் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோஸில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன், வேறு வேறு ஃபேக்கல்ட்டி வருவாங்க, ஓகேங்களா? Geography and art and culture and history எல்லாமே ஹேண்டில் பண்ணுவாங்க, சரிங்களா? அதை அடுத்தடுத்து நம்ம கண்டினியூஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இப்போதைக்கு நம்ம ஒரு படிக்க துவங்குறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான விஷயங்களான புக் லிஸ்ட். அதாவது இப்போ மற்ற எக்ஸாம் அப்படின்னா சிம்பிளாக வந்து நம்ம ஸ்கூல் புக் படிங்க, அதை படிங்க, இதை படிங்க, சிம்பிளாக சொல்லிடலாம். ஓகே, ஆனால் யூபிஎஸ்சி வந்து ரொம்ப ப்ராடான எக்ஸாம், இந்த பெரிய எக்ஸாம், நிறைய சிலபஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம புக்ஸையும் நிறைய புக்ஸை படிக்க வேண்டிய ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, அதாவது என் என்னென்ன புக்ஸ்லாம் நமக்கு தேவை, பேசிக் புக்ஸ் எது, ஆத்தர் புக்ஸ் எது, எக்ஸ்ட்ரா என்னென்ன விஷயங்களை நமக்கு தெரிஞ்சுக்கிறத நம்ம புக் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இதோடைய பிடிஎஃப் நான் உங்களுக்கு சென்னை ஐஏஎஸ் அகாடமியோட டெலிகிராமில் நான் ஷேர் பண்ணிடுறேன். எல்லாரும் கீழே லிங்க் இருக்குது, அதை அந்த டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பப்போ தேவையான தகவலும் அந்த சேனலை வந்து ஷேர் செய்யப்படும். ஓகேங்களா? First U P S C civil service examination book list. ஓகேங்களா? அதாவது ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயருடைய புக் லிஸ்ட்டு, என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பேசிக் புக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்சிஆர்டி புக்ஸ் தான் நம்ம என்ன சொல்றோம்னா பேசிக் புக்ஸ் சொல்கிறோம். அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து ஒரு டுவெல்த்துக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பசங்களுக்கு என்ன தேவையோ, ஓகே, பசங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் லெவல் தான் இந்த புக்ஸில் இருக்கும் போது, சரிங்களா? அந்த நாலேஜ் லெவல் தான் இந்த புக்ஸில் இருக்கும் போது, அதனால இந்த புக்ஸை ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம படிக்கணும். ஓகே, அப்போ ஜாகிரபி அப்படி ஃபஸ்ட்டு என்சிஏ நம்மளுடைய யூபிஎஸ்சியில் கோர் சப்ஜெக்ட் சொல்லிட்டு ஒரு நாலு சப்ஜெக்ட் இருக்கும். என்னெல்லாம் அப்படின்னா ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி. ஓகேங்களா? இந்த நாலு சப்ஜெக்ட் தான் கோர் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோர் சப்ஜெக்டோடைய பேசிக் நம்ம தெரியணும். ஜாகிரபியில் எப்படி வந்து சாயில் உருவானது, எப்படி பாறை உருவாகுது, ஒவ்வொரு பாறையிலையும் எத்தனை டைப் இருக்குது, நம்ம இந்தியாங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி மொத்த உலகமுமே எப்படி உருவானது, இமயமலை எப்படி உருவானது, இது மாதிரி பேசிக் கான்செப்ட் எல்லாமே வந்து நம்ம என்சிஆர்டி நம்ம படிக்கணும். ஓகே, ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டென்த்து என்சிஆர்டி ஃபுல்லாக நியூ என்சிஆர்டி புக் வாங்கிக்கோங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து ஃபுல்லாக படிக்கணும். இதுலேயே எக்கச்சக்கமான தகவல் இருக்கும். ஓகே, எல்னினோ, லானினோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு கரண்ட்டு எல்லாமே வந்துடும். ஓகே, அப்புறம் geography eleventh physical geography, eleventh physical environment எடுத்து டுவெல்த்து ஹியூமன் ஜாகிரஃபி ரொம்ப முக்கியமானது. ஓகே, டுவெல்த்து ஹியூமன் ஜாகிரஃபி தான் ரொம்ப முக்கியமான, நிறைய டேட்டாஸ் இருக்கும். அடுத்து டுவெல்த்து எக்கனாமிக் ஜாகிரஃபி இருக்கும். ஓகேங்களா? ஒரு சில டேட்டாஸ், பல டேட்டாஸ் இருக்கும். இதனால அதை படிச்சு வச்சுக்கோங்க. புது டேட்டா பயன்படுத்திக்கணும், அதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஜாகிரபிக்கு இதுதான் புக் லிஸ்ட். அடுத்து ஹிஸ்ட்ரி. ஓகே, ஹிஸ்ட்ரி நமக்கு த்ரீ டைப் ஆஃப் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஏன்ஷியன்ட், மிடிவல், மாடர்ன், இன்னொரு டைப் எக்ஸ்ட்ரா டைப் வேர்ல்டு history நம்ம சொல்லுவோம். ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் same as six to tenth new N C E R T books வாங்கிக்கோங்க. அடுத்து eleventh themes in history part one, அடுத்து eleventh themes in history part two, டுவெல்த்தில் themes in history part three மட்டும் போதுமான. ஓகேங்களா? இதுதான் ஹிஸ்ட்ரி புக்ஸ். அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு எயித்து வரைக்கும் எக்கனாமிக்ஸ் இருக்காது. ஓகேங்களா? நைன்த்து டென்த்து தான் எக்கனாமிக்ஸ் இருக்கும். நைன்த்து டென்த்து என்சிஆர்டி எக்கனாமிக்ஸ் ரொம்ப பேசிக்காக இருக்கும். நைன்த்தில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி மாதிரி எக்கனாமிக்ஸ் கொண்டு போவாங்க. கமாடிட்டினா என்ன, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சேவிங்ஸ் என்ன சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரத்தை வந்து மையமாக வச்சு ஒரு ஸ்டோரி மாதிரி கொண்டு போவாங்க. ரொம்ப பேசிக்காக இருக்கும். கொஞ்சம் டென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், லெவன்த்து கொஞ்சம் கான்செப்டாக தான் படிக்கணும். ஓகே, லெவன்த்தில் இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட், டுவெல்த்தில் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், அது ரொம்ப கான்செப்டாக இருக்கும். ஓகே, எக்கனாமிக்ஸ். ஓகே, இது எல்லாமே ஆத்தர் புக்கு எக்கனாமிக்ஸ் முக்கியம். அடுத்து பாலிட்டி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம். பாலிட்டி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் அதாவது சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் சிவிக்ஸை பற்றி அதிகமாக பேசியிருக்க மாட்டாங்க, அதிகமாக பேச நமக்கு தேவையில்லை. லெவன்த்து கான்ஸ்டியூஷன் அட் ஒர்க் அந்த புக்கும், டுவெல்த்து கான்டெம்பரரி வேர்ல்டு பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புக் இருக்குது. இந்த ரெண்டு புக்ஸ் பாலிட்டிக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் லெவன்த்துடைய என்சிஆர்டி புக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த லெவன்த்து புக்கிலிருந்து மெயின்ஸுக்கு எக்கச்சக்கமான பாயிண்ட்ஸ் வந்து இதுல தான் எடுப்பாங்க. ஸோ இந்த லெவன்த்து புக்கு ரொம்ப முக்கியமானது. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்து சயின்ஸ். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு யூபிஎஸ்சி எக்ஸாமில் சயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறது கிடையாது. கேட்டாலும் ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் தான். அதிகபட்சம் நம்ம கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடம் தான் கேட்கறது கிடையாது. நமக்கு என்னதான் கொஸ்டின்ஸ் வரும்னா சயின்ஸ் அண்ட் டெக்கு தான் வரும். ஓகேங்களா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகேங்களா, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அதுதான் வரும். அப்போ நமக்கு டெக்னாலஜியை படிக்கணும்னா ஃபஸ்ட்டு பேசிக் சயின்ஸ் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜீனோம் கட்டிங், ஜீனோம் எடிட்டிங், அதாவது ஜீன் எடிட்டிங் பற்றி டெக்னாலஜியில் பேசணும்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, இப்போ வந்து ஜீன் எடிட்டிங் பற்றி அல்லது பிடி காட்டன் பற்றி, ஓகே, பீட்டிங் கிராப்ஸை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராப்போடைய பேசிக் தெரியணும். ஜீன்னா என்ன, டிஎன்ஏ என்ன, டிஎன்ஏ விட்டு பயன்படுத்துகிற என்சைம் என்ன, இதெல்லாம் பேசிக்கானது. இதெல்லாம் நமக்கு வந்து பேசிக் சயின்ஸ் நைன்த்து டென்த்துலேயே இருக்கும். அப்போ அதனால் நம்ம இப்போதைக்கு தேவையான பேசிக் சயின்ஸான நைன்த்து டென்த்தையும் லெவன்த்து பயாலஜியும் நம்ம டெப்த்தாக படிச்சுக்கணும். அடுத்து ஆர்ட் அப்படிங்கிற தலைப்பில், அதாவது நமக்கு ப்ரிலிம்ஸில் ஆர்ட் அண்ட் கல்ச்சர்லேருந்து ஒரு ரெண்டு கண்டிப்பாக ஒரு ஐந்துக்குள்ளே ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். ஆர்ட் அண்ட் கல்ச்சர் எல்லாமே சேர்த்து மொத்தமாக. அதனால் லெவன்த்து தான் இந்தியன் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸே இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி, ஓகேங்களா, டுவெல்த்து இந்தியன் சொசைட்டி அப்படிங்கிற தலைப்பில் சொசைட்டி புக்ஸ் இருக்குது. மெயின்ஸ் மெயினாக இந்த புக் வந்து மெயின்ஸுக்கு தான். ஓகேங்களா, ப்ரிலிம்ஸுக்கு ஓரளவுக்கு தேவை தான், இருந்தாலும் மெயின்ஸுக்கு தான் அதிகமான தேவை இருக்கும். ஓகேங்களா, ஓகே ஃபைன். பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே என்சிஆர்டி புக்ஸ். இப்போ என்சிஆர்டி புக்ஸ் எங்கே அவைலபிளாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுடைய ஓன் நேட்டிவ்ல லோக்கல் இருக்கக்கூடிய ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் ஏதாவது புக் மார்க்கெட்டில் ஏதாவது கேட்டு பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மக்கிட்ட அட்மிஷன் போட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் என்சிஆர்டி புக்ஸும் அதுக்கப்புறம் மீதி இருக்க நம்ம சொல்லக்கூடிய எல்லா புக்ஸையும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா, அப்படி வேணும் சென்னை போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்சிஆர்டி புக்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா, ஓகே நெக்ஸ்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்தர் புக்ஸ், அதாவது ஸ்பெஷலைஸ்டு புக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ப்ரிலிம்ஸுக்கு தனியாக மெயின்ஸுக்கு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேபிள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் புக்ஸை பார்க்கலாம். ஓகே, ப்ரிலிம்ஸ் புக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி சொன்ன மாதிரி கோர் சப்ஜெக்ட் தான் முக்கியம். ஓகே, கோர் சப்ஜெக்டை வச்சு தான் நமக்கு வந்து அந்த அந்த சப்ஜெக்டோட வெயிட்டேஜை நம்ம டிட்டர்மைன் பண்ணுறோம். கோர் சப்ஜெக்ட் நான் சொன்ன மாதிரி தான், என்னதான் polity, economics, geography and history. ஓகேங்களா? இந்த நாலு தான் கோர் கோர் சப்ஜெக்ட்ஸ் வரும். ஓகே, இது அதாவது மீதி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஓகே, கோர் சப்ஜெக்ட் தான் நம்ம புக்ஸ் பார்க்குறோம். இந்தியன் பாலிட்டி அப்படின்னாலே அதாவது யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமுடைய பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதான் எந்த புக் அப்படின்னா லக்ஷ்மிகாந்த்னு சொல்லுவாங்க. ஓகே, லக்ஷ்மிகாந்த் கிரீன் கலர் தான் வந்து இப்போ சிக்ஸ்த் எடிஷன் வரைக்கும் வந்துடுச்சு. ஓகேங்களா? புக்ஸ் வாங்குறவங்க கவனிச்சுக்கோங்க, புக்ஸ் வாங்குறவங்க பழைய, ஓகே, இப்போ என்சிஆர்டினா வேற வழி கிடையாது, பழைய புக்ஸோ புது புக்ஸ் எதுனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த ஆத்தர் புக்ஸ் வாங்கும் போது எல்லாருமே கண்டிப்பாக புது எடிஷன், அதுவும் செக் பண்ணிக்கோங்க, நியூ எடிஷன் என்ன இருக்குதோ அந்த புக்ஸ் தான் கம்பல்சரி வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஷ்மிகாந்துக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு கரண்ட்ல சிக்ஸ்த் எடிஷன் வந்திருக்குது. ஓகேங்களா? கிரீன் கலர் மொதல் வந்து ஃபிஃப்த் எடிஷன் தான் ப்ளூ கலர் அட்டை இருக்கும் முன்னாடி ரேப்பர். இப்போலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் எடிஷன் வரைக்கும் வந்துடுச்சு, க்ரீன் கலர் வித் சம் லோகோவோட இருக்கும். ஓகேங்களா? இந்தியன் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் இந்த புக்கு தான் ரொம்ப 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 முக்கியம். எப்பவுமே இந்த புக்கு கையில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எப்பவுமே வந்து இந்த பாலிட்டி சம்மந்தமான விஷயங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் அப்புறம் எக்கனாமிக் சம்மந்தமான விஷயங்களையும் பார்க்கணும். அதனால இந்த புக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் யூபிஎஸ்சி எக்ஸாமுடைய பைபிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் லக்ஷ்மிகாந்த் புக். ஓகே, இது ரொம்ப முக்கியம் இந்தியன் பாலிட்டி. அடுத்து இந்தியன் எக்கனாமி. ஓகே, இந்தியன் எக்கனாமிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரெஃபர் பண்ணக்கூடிய நம்ம ரெஃபர் நிறைய புக்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய புக்ஸ் பார்த்தீங்கன்னா சங்கர் கணேஷ் அவங்களுடைய புக்ஸ் தான் வந்து இந்தியன் எக்கனாமிக்கு ரொம்ப சின்ன புக்ஸ். இந்தியன் பாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் தான் ரொம்ப பெருசாக இருக்கும், எக்கச்சக்கமான பேஜஸ் வரும். ஆனால் இந்தியன் எக்கனாமிக் கான்செப்ட் தான் உங்களுக்கு. ஓகே, கான்செப்ட் ரொம்ப கம்மி தான், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கிறது தான் அதிகமாக படிக்கணும். அப்போ எக்கனாமிக்கு சங்கர் கணேஷ் புக் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து certificate of physical geography. Okay, அது கோச்சிங் தியாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ கலர் புக்ஸ் ஒன்று வரும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஜாகிரஃபி. இதில் வந்து நமக்கு எடிஷன் தான் தேவையில்லை, நீங்கள் இது கூட என்ன ஜாகிரஃபி தான், அது எப்பவும் மாற போகிறது இல்லை. இது வந்து புதிய எடிஷன் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, கோச்சிங் தியாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஜாகிரஃபி, அதாவது எப்படி அதான் பேசிக்கானது இந்த மெட்டமார்பிக், இது எல்லா விஷயத்தையும் இந்த புக்ஸ் வந்து பேசியிருக்காங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி ஆஃப் மாடர்ன் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஸ்பெக்ட்ரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹிஸ்ட்ரிக்கு, அதுவும் மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஏன்ஷியன்ட் மிடிவலுக்கு நம்ம ஆத்தர் புக்ஸ் எதுவும் ரெஃபர் பண்ணுறது கிடையாது, ஏன்னா அது ரொம்ப கேள்வி அதிகமாக வரதா இருந்தால் மாடர்ன் ஹிஸ்ட்ரியில இருந்து அதிகமாக கேள்வி இருக்கும். ஆனால் ஸ்பெக்ட்ரம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஓகே, நம்ம உள்ளங்கையில் வைக்கிற அளவுக்கு தான், உள்ளங்கையுடைய அளவு அளவுக்கு சின்னதாக இருக்கும் ஸ்பெக்ட்ரம் புக்கு. ஆனால் அவ்வளவு தகவல் இருக்கும், கிட்டத்தட்ட எண்ணூறு தொள்ளாயிரம் பேஜஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய புக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் புக். ஓகேங்களா? அதான் history of modern India Spectrum book சொல்கிறோம். GANDHI உடைய படம் போட்டு முன்னாடி இருக்கும். ஏகப்பட்ட அதாவது யூரோப்பியன் இன்வேஷன்ல இருந்து கடைசியாக இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் கூட வரும். ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் கூட என்னென்ன விஷயங்கள் நடந்தது, போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் கன்சல்டேஷன் சொல்லிட்டு நம்ம சிலபஸ் மெயின் சிலபஸ் வரும், அந்த பாயிண்ட் கூட இந்த புக்ஸ் வரும். அடுத்து அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா மேப் அப்படின்னு சொல்லுவாங்க, அட்லஸ் புக்கு. ஓகேங்களா? யூபிஎஸ்சிக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு புக்கு எப்பவுமே கையில் வச்சுக்கணும். ஒன்று லக்ஷ்மிகாந்த் புக்கு, இன்னொன்று வந்து மேப், அதாவது அட்லஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? அது மேக்ஸிமம் நிறைய அட்லஸ் இருக்குது. அது ஆக்ஸ்போர்ட் அட்லஸ் வாங்கிக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஏன் சார் மேப் ரொம்ப முக்கியம் அப்படின்னா யூபிஎஸ்சியில் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் எக்கச்சக்கமான என்ன சொல்கிறாங்கன்னா மேப் பேஸ்டு கொஸ்டின்ஸும் வர ஆரம்பிச்சிட்டு. ஓகேங்களா? அதாவது மேப்பை மையமாக வச்சு கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரிவரு, ரிவரோட ட்ரிபியூட்ரி, அதாவது எந்தெந்த சிட்டிஸை வந்து நார்த் டு சவுத் ஆர்டர் பண்ண சொல்கிறது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மேப்பவுமே வச்சுக்கணும். மேப்பை எப்படி நம்ம பயன்படுத்தினாலும் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடுவோம். அதாவது news paper news paper news paper news பேப்பரை வந்து நம்ம வந்து ரீட் பண்ணும்போது முக்கியமாக ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சிட்டிஸ் நேம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்ல வச்சுக்கோங்க, ஏன்னா நியூஸ் பேப்பர் படிக்கும்போது மிர்சாப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிட்டி நேம் வருது. என்ன ஒரு மிர்சாப்பூர் அப்படின்னு சொல்லி சிட்டி நேம் வருது. ஓகேங்களா? அப்போ அந்த சிட்டி நமக்கு மேப்ல எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ரொம்ப முக்கியமானது. ஓகே, மேப்ல எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து வச்சுக்கணும். ரொம்ப ஃபேமஸான சிட்டி, ஏதாவது ஃபேமஸான இன்சிடென்ட் நடந்தது. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் நடக்கும்போது புல்வாமா, அந்த மாதிரி முக்கியமான சிட்டிஸ் நேம் எங்கேயாவது மிகப்பெரிய அளவுக்கு பேசும்போது இருந்தால் சிட்டிஸோட நேம் பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி எத்தனை ஸ்டேட்ஸ் வந்து டிராபிக் ஆஃப், அதாவது எக்ஸாம்பிள் சொல்றேன், மேப் எதுக்காக நம்ம பயன்படுத்தணும் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஓகே, எக்ஸாம்பிள் எத்தனை ஸ்டேட் வந்து டிராபிக் ஆஃப் கேன்சர், இதான் இந்தியா, இதான் இந்தியா மேப் அப்படின்னு வரைஞ்சிக்கிட்டோம்னா எத்தனை ஸ்டேட்ல நம்ம டிராபிக் ஆஃப் கேன்சர் வந்து பாஸ் ஆகுது. ஓகேங்களா? டிராபிக் ஆஃப் கேன்சர்ல வந்து என்ன ரிவர் வந்து ஃப்ளோ ஆகுது, அப்புறம் எந்த ரிவரோட ட்ரிபியூட் என்ன, எங்க ஆரிஜின் ஆகுது, எங்க எண்ட் ஆகுது, இந்த மாதிரி மேப் பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அதே மாதிரி world map, India map, zone wise map எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அதுதான் அட்லஸ் ரொம்ப முக்கியமானது. அடுத்து வேற என்ன சார் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவை அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறது நமக்கு தேவை. ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்து நம்மளுடைய அகாடமி வீடியோஸ் நம்ம அடுத்தடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் நம்ம போட தான் போகிறோம். இருந்தாலும் உங்களுடைய ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ்க்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு புக்லெட், ஓகேங்களா, கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். அது New Vishal or Wizard publication, ஏதாவது ஒரு புக்கு வந்து ப்ரீவியஸ் கடைசி ஒரு பத்து வருஷம், ஓகே, கடைசி ஒரு பத்து வருஷம் ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிற மாதிரி. ஒரு சில ஒரு சில மார்க்கெட் இருக்கக்கூடிய ஒரு சில புக் வந்து ப்ரிலிம்ஸ் மட்டும் இருக்கும், ஒரு சில புக்ஸ் மெயின்ஸ் மட்டும் இருக்கும். அப்படி வேணாம், ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சில புக்ஸை நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அந்த புக்ஸை நீங்கள் வாங்கிக்கோங்க, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் எப்படி எப்படி கொஸ்டின் கேட்டாங்க, எந்த ட்ரெண்டில் தான் கேட்குறாங்க, அந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் சிக்ஸ் புக்ஸ். ஓகேங்களா? இதுதான் வந்து ப்ரிலிம்ஸுக்கு. ஓகே, மெயின்ஸுக்கு இப்போதைக்கு ப்ரிலிம்ஸ் புக்ஸை வாங்கிக்கோங்க. ஒரு சில பேர் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸே நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், இப்போவே நல்லாவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்கிறவங்க மெயின்ஸ் பேப்பரை வாங்கி வச்சுக்கோங்க, மெயின்ஸ் புக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. Okay, paper one, paper two, அப்புறம் பேப்பர் த்ரீ, பேப்பர் ஒன், மொத்தம் நாலு பேப்பர் இருக்குது. ஆப்ஷனலுக்கு தனித்தனி புக்ஸ், அது அந்தந்த ஆப்ஷன் சப்ஜெக்ட் பேப்பருக்கு தான் தெரியும். ஓகே, அது தனித்தனியாக நம்ம வந்து கிளாஸ் சொல்லிடுறோம். இப்போ book list for mains paper one. ஓகேங்களா? இப்போ பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக ஹிஸ்ட்ரி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாகிரபி இருக்குது. இதுதான் மெயின் சப்ஜெக்ட் சொல்லக்கூடியது. அப்போ ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு ஸ்பெக்ட்ரம், ஸ்பெக்ட்ரத்துலேயே வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி இருக்குது, ஆர்ட் அண்ட் கல்ச்சர் புக் வருது, ஸ்பெக்ட்ரத்தில் வாங்கிக்கோங்க. அடுத்து மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ரெண்டு புக்கு தான். ஓகேங்களா? அதாவது India struggle for independence and India since independence ரெண்டுமே பிபின் சந்திரா எழுதின ஒரு புக்கு, ரொம்ப ஃபேமஸான புக்கு. நிறைய பேர் வந்து எக்ஸாம் படிக்கிறதை தாண்டி சும்மா, அதாவது புக்ஸை படிக்கிறதே ஹாபியாக தான் வச்சிருப்பாங்க பாருங்க. அவங்கெல்லாம் முத கொண்டு ட்ரெயினில் போகும்போது வயசானவங்க எல்லாருமே இதை கூட படிப்பாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஃபேமஸான புக் இந்தியா சின்ஸ் இண்டிபெண்டன்ஸ். ஓகேங்களா? இந்தியா வந்து விடுதலை ஆனதுலேருந்து ஓகே அது வரைக்கும் என்னென்ன விஷயம் நடந்ததுங்கிறத பிபி சந்திரா. அடுத்து ஹிஸ்ட்ரி ஆஃப் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தேவ் புக் இருக்குது, ரொம்ப முக்கியமானது. அடுத்து social problems in India, okay Ram Ajav, okay அது ரொம்ப முக்கியமான சோசியல் ப்ராப்ளம்ஸ்க்கு. அடுத்து சர்டிஃபிகேட் பிசிக்கல் ஜியோகிராஃபி கோச்சிங் இந்தியா நம்ம மேலே பார்த்தோம்னா அதே புக்ஸ். அந்த ஜியோகிராஃபி ஆஃப் இந்தியாவில் மஜித் ஹுசைன், இதெல்லாம் மெயின் சம்மந்தமான புக்ஸ். ப்ரிலிம்ஸ்க்கு இது வந்து மேக்ஸ் தேவையில்ல. ஆஸ் யூஸ்வல் அப்புறம் அட்லஸ், ஓகே ஆக்ஸ்போர்ட் அட்லஸ் முக்கியம். இது பேப்பர் ஒன்றுக்கு. Next paper two. Paper டூக்கு பார்த்தீங்கன்னா சேம் அஸ் இது வந்து polity and governance internal security இருக்கும். இப்போ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மிகாந்த் is enough. Okay, ஒரு சில பேர் வந்து இன்னொரு புக் கூட கே வாங்கிக்குவாங்க, டிடி பாசு எழுதி வச்சுக்கோங்க வேணா கூட, டிடி பாசு இன்னொரு புக்ஸ் வேணா அதை வாங்கிக்கலாம். Okay, maximum enough, Laxmikanth enough. Okay, அடுத்து கவர்னன்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லிட்டு லக்ஷ்மிகாந்த் ஒரு புக் எழுதியிருக்காரு, கவர்னன்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த புக் வாங்கிக்கோங்க, அது கவர்னன்ஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இன்டர்னல் செக்யூரிட்டி, ஓகே ராஜ்குமார் அவர் தான் ஆத்தர், அவருடைய புக்ஸை வாங்கிக்கோங்க. இன்டர்னல் செக்யூரிட்டி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ரீசன்ட் ட்ரெண்ட் வந்து இன்டர்னல் செக்யூரிட்டி கேள்வி தான் அதிகமாக கேட்குறாங்க. ஓகே, ஆத்தர் ஆத்தருடைய நேம் வந்து ராஜ்குமார். அடுத்து challenges and strategy of the foreign policy, ஓகேங்களா, இது வந்து ராஜீவ் சிக்ரி, ஓகே அது அவருடைய புக்கு. அடுத்து இந்த கவர்னன்ஸ் டாபிக்லேயே கவர்மெண்டோடைய ரிப்போர்ட்டை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஏஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன் சொல்லிட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ரிப்போ ரெண்டு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை ரெண்டாவது கமிஷனுடைய ரிஃபார்ம்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கலாம். ஓகே, அதை எழுதி வச்சு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, அது நீங்கள் நிறைய இடத்துல யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் law commission, okay law commission அவங்களுடைய ரிப்போர்ட்டை கூட நீங்கள் வந்து வெப்சைட்டில் இருக்கும். ஓகேங்களா, நம்ம லா கமிஷனுடைய ரிப்போர்ட் எல்லாம் வெப்சைட்டில் இருக்கும். அதை கூட நீங்கள் தேவையான ரிப்போர்ட்டை மட்டும் எடுத்து நீங்கள் மெயின்ஸுக்காக எழுதுங்க. மெயின்ஸுக்கு நம்ம சும்மா அப்படியே தெரிஞ்சதை மட்டும் டம்ப் பண்ணாமல் கரண்ட் அஃபேர்ஸில் ரீசெண்ட் ட்ரெண்ட் கவர்மெண்ட் டேட்டா அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் லிங்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஓகே, அடுத்த book list mains paper three. Okay, paper த்ரீக்கு என்ன ஒரு விஷயம் அப்படி பார்க்கலாம். ஓகே, இது எக்கனாமி அண்ட் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக் இருக்குது. ஓகே, எக்கனாமி பொறுத்த வரைக்கும் சேம் அஸ் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்த என்ன ரமேஷ், சாரி ஆல்ரெடி வந்து சங்கர் கணேஷ் பார்த்தோம், அது ப்ரிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் ஓகேவா இருக்கும். மெயின்ஸுக்கு வந்து Ramesh Singh and Dutt and Sundaram. Okay, Dutt and Sundaram இந்த புக்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்குக்கு பாருங்க ஸ்பெக்ட்ரம் இருக்கு, சூப்பராக இருக்கும். ஓகே, சயின்ஸ் அண்ட் டெக்குக்கு ஸ்பெக்ட்ரம் சூப்பராக இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு மேக்ரோ ஹில், இந்த ரெண்டு புக்கும் சிம்பிளாக இருக்கும். எக்கனாமிக் சர்வே, அதாவது எக்கனாமிக் இயர் வந்து தப்பாக இருக்குது. ஓகேங்களா, எக்கனாமிக் சர்வே நீங்கள் எந்த இயர் படிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம் படிக்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோடைய எக்ஸாம் தான் நீங்கள் அப்பியர் ஆக போகிறீங்க. அப்போ வந்து two thousand twenty three twenty ஃபோரோடைய economic survey வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்னா அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோடைய பிப்ரவரி மந்த் ரிலீஸ் ஆகும். பிப்ரவரிக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிரும், ஜனவரி மந்த் எண்டிங் ரிலீஸ் ஆயிரும். அந்த எக்கனாமிக் சர்வே பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா, two thousand twenty two Twenty three twenty ஃபோருடைய economic survey கண்டிப்பாக முக்கியம் மெயின்ஸுக்கு தான். ஓகேவா? ப்ரிலிம்ஸ்க்கு முக்கியம் தான், ஆனால் மெயின்ஸ்க்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம ஏன்னா என்விரான்மெண்ட்டுக்கு பெரிய அளவுக்கு ஆத்தர் புக்ஸ் வந்து கிடையாது. ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டியூட் தான் ரெடி பண்ண புக் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டீங்க தனியாக கூட பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீதி ஏதாவது புக்ஸ் நான் வெளியே வாங்கிக்கிறேன், இந்த புக்ஸை மட்டும் நான் இந்த புக்கு மட்டும் நான் இன்ஸ்டியூட் வாங்கிக்கிறேன், தாராளமாக கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, என்விரான்மெண்ட்டுக்கு இன்ஸ்டியூட் மெட்டீரியல். அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு மேக்ரோ ஹில். ஓகேங்களா? நம்ம மேக்ரோ ஹில் சொல்லிட்டு நான் வாங்கி சொன்னது. ஓகே, அடுத்து லாஸ்ட் பேப்பர் ஃபோர் என்ன அப்படின்னா ethics and integrity and aptitude அப்படி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்சுவல் பேப்பர். ஓகே, கொஞ்சம் தியரியும் இருக்கும், கொஞ்சம் நம்மளே யோசிச்சு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த கான்செப்சுவல் பேப்பருக்கு எத்திக்ஸுக்கு லெக்சிகன் புக் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? லெக்சிகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆத்தர் புக் இருக்கும், அது ரொம்ப முக்கியம். ஓகே, இது அல்லாமல் வேற என்ன சார் போதும், இந்த புக்கு மட்டும் படிச்சா நான் ஐஏஎஸ் ஆகிட முடியுமா? ஆக முடியாது, ஓப்பனாக சொல்ல போனால். ஓகேங்களா? இது வந்து பேசிக்காக நமக்கு வந்து கான்செப்டுக்காக இந்த புக்ஸ் நான் சொன்ன புக்ஸ் எல்லாம். ஓகே, இதை மட்டும் படிச்சுட்டு நீங்கள் கலெக்டர் ஆயிடலாம், ஐபிஎஸ் ஆயிடலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. இது அல்லாமல் நீங்கள் படித்த விஷயத்தை எப்படி அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் உங்களை பரிசோதிக்க போகுது. அப்போ இந்த படித்த நீங்கள் விஷயத்தை நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ரீசன்ட் ட்ரெண்ட், ஓகேங்களா, ரீசன்ட் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களோட தொடர்பு படுத்தி பார்க்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும், கரண்ட் அஃபேர்ஸை படிக்கணும். டெய்லி ஹிந்து பேப்பர், நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ, அகாடமிக் கிளாஸ் வரீங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு நாள் கூட ஹிந்து பேப்பர், யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறோம், ஐஏஎஸ் ஆகணும் நம்ம முடிவு பண்ணிட்டோமா, ஒரு நாள் கூட ஹிந்து பேப்பர் படிக்கிறத தவற விடவே கூடாது. ஓகே, கண்டிப்பாக ஹிந்து பேப்பர் வந்து டெய்லியும் படிக்கணும். ஓகே, அது நம்ம how to read news பேப்பர்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த ஹிந்து பேப்பர் அவ்வளவு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவு முக்கியமானது. அதை தாண்டி நடைமுறையில என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, ஓகே, ஏன் அந்த விஷயம் நடக்குது, ஒவ்வொரு விஷயத்தையும் தனியொருவன் படத்துல சொல்லுவாங்க. ஓகேங்களா? எனக்கு திடீர்னு ஒரு டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே இருந்தேன், திடீர்னு எனக்கு அஞ்சாவது பக்கத்தில் இருக்க நியூஸுக்கும் முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியூஸுக்கும் தொடர்பு படுத்த எனக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி தான் படிக்க படிக்க உங்களுக்கு என்ன ஆயிரும்னா ஒவ்வொரு விஷயத்தையும் லிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, திடீர்னு தங்க விலை சரியுது, திடீர்னு தங்க விலை கூடுது, திடீர்னு சென்செக்ஸ் சென்செக்ஸ் நிஃப்டி எல்லாமே சரிஞ்சிடுச்சு, ஷேர் மார்க்கெட் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஏன் இந்த விஷயம் வேற வேற விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு புரிய வரும். அரசியல் சூழ்நிலையும் எல்லா விஷயம் இது மாறிட்டே வரும். ஓகே, அது கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸ்க்காக தி ஹிந்து பேப்பர் யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் இந்தியா இயர் புக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிகேஷன் பண்ணுவாங்க, அதை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் மந்த்லி மந்த்லி கவர்மெண்ட் அஃபீஷியல் புக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மேகசின் தான் யோஜனா. ஓகே, யோஜனா இது வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது, தமிழ் லாங்குவேஜில் கூட வருது. திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கே இருக்கும். இது நீங்கள் வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி கிட்டத்தட்ட ஏதோ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்னு நினைக்கிறேன். அது பேக்கேஜ் மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் உங்கள் வீடு தேடி வந்து புக்கே வந்துடும் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக. ஓகே, ரொம்ப முக்கியமானது யோஜனா. அதுக்கப்புறம் குருஷேத்ரா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா புக்ஸாக எக்ஸ்ட்ராவாக நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்காக பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? எனிவே இதுதான் பார்த்தீங்கன்னா மொத்த புக் லிஸ்ட்டு. நான் சொ சொன்ன மாதிரி இந்த புக் லிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு டெலிகிராம்லையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். டெலிகிராமுடைய லிங்க் வீடியோ கீழே இருக்குது, ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் நிறைய விஷயங்களை நம்ம வந்து டெலிகிராம் மூலமாக தான் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? Thank you. Next video சந்திக்கலாம். Thank you.